வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், எங்கள் சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைப் வாங்குறதுக்கு வந்து இன்றைக்கி தான் நாங்கள் கேக் வெட்டுறோம். ஏதோ எங்களால் முடிஞ்சது சின்னதாக வாங்கி நாங்கள் அது வந்து கொண்டாடுறோம். பாருங்கள், நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ஷேர் பண்ணி கொண்டாடுங்க. என்னால் முடிஞ்சது. ஏன்னா நியூ இயருக்கு 2 கேக்காக வாங்கிட்டோம். ஒன்று வந்து நியூ இயருக்கு, ஒன்று வந்து 1000 சப்ஸ்கிரைப் வாங்க அவங்களுக்காகோசம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வெட்டியிருக்கோம். பாருங்கள், இது பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். எல்லாம் உங்கள் சப்போர்ட்னால தாங்க. நீங்கள் இல்லைனாக்கா இந்த அளவுக்கு என்னால் வந்திருக்க முடியாது. இதே மாதிரி சப்போர்ட் என்றைக்குமே கொடுங்கங்க. உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி எனக்கு கொடுத்துக்கினே இருங்க. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேங்க. இதுக்கு மேலேயும் கொடுங்க. ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அது அந்த சைடில் இருக்கிறது வந்து நியூ இயருக்கு வாங்கின கேக்குங்க. இது வந்து என்னென்ன சைடு வந்து யூடியூபுக்காகோசம் வாங்கினோம். 2 கேக் நான் அன்றைக்கே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் ரெண்டுமே ஒரே டைமில் கொண்டாட போகிறோம் அப்படின்ட்டுன்னு. அதை தாங்க இப்போ செஞ்சோம் நாங்கள்.
ஐயோ, நான் இந்த சைடு காமிச்சா அந்த சைடு வருது. நான் என்ன பண்றது? இது
அதே குறி கொஞ்சம் நச்சு தந்துடுறேன்.
வெட்டணும் வரீங்கக்கா.
ஏ வாங்க எல்லாரும்,
ஏய் இல்லைங்க வா கும்பல.
வாங்க.
சொல்லு, ஹாப்பி new year. இனிய வருஷம் ரொம்ப ஹாப்பியாக போகணும்.
கொழ கொழ தெத்தா போறமா.
எங்க விஸ்வா எங்க?
ஹாப்பி new year சொல்லு.
ஹாப்பி நியூ இயர்ங்க எல்லாருக்கும். ஹாப்பி நியூ இயர்ங்க. யாரு கேக் வெட்டுறது இப்போ? ஏன் யாரோ வாங்க எல்லாரும்.
நீ வெட்டுவா? நீ இது வெட்டு. அண்ணி நீ யூடியூப் வெட்டு.
சரி, யாராவது வாங்க கூட.
பசங்க பசங்க
ஏமா நீ இங்க காமிக்காத, அங்க மட்டும் காமி.
அதுதான் மெயினா காமிக்கணும்.
நிஷா வரியா?
வேணாம் வேணாம்.
வா. ஏ வா. வெட்டு சித்தி. ஓகேவா? ஆ
லைவ் தான் நீ காமி.
அதுக்கு என்ன பண்ணிட்ட? ஓகேவா? வானாக்கா வரமாட்டேங்குது.
நிஷா நிஷா ஸ்ப்ரே குடி. நில்றி அங்க பையன். அண்ணி கொஞ்சம் எட்ட போனி. இப்படி வந்துரு நீ.
வா நிஷா.
ஏ குட்ரி வச்சு சா வச்சிருவேன்.
சரி விட்றி. ஏ அப்படியே காமெடி வீடியோல உரி வாடி காமி.
சா வச்சிருவேன் புரி.
ஏ உடுடி கட் பண்ணி நீ நான் பாரு.
இப்படியே கேக் மேல போட்டா.
சித்தி அந்த கேக்க சேஃப்டி பண்ணி, இந்த கேக்க யார் சேஃப்டி பண்ணுவா?
அதுவா? ஆமாடி, அது நீங்க தானே பார்க்கணும். எதனா ஒண்ணு தாண்டி என்னால பண்ண முடியும்.
இது வெட்டுங்க. new year சித்தி ஃபர்ஸ்ட் வெட்டணும்.
ஆ யூடியூப் தான் ஃபர்ஸ்ட்.
நீ அது நீ வெட்டு.
ஏ இந்த கிருஷ்ணா,
சூடு இந்தா.
விஸ்வா வா. விஸ்வா லைவ் வெட்டா நீ வருத.
என்ன பேசுறீங்க?
ஆ தலை ஒரு தலை வெட்டிடு. ஏய் கீர்த்தி ஆஸ்மிடி வந்துரு.
எங்க அவன் உன் பையன்?
வாங்க வாங்க எடுங்க.
கீர்த்தி ஆஸ்மிமா ஆளு கூட அதவா.
ஏய் கிருஷ்ணாமா தூரம் பண்ண மாட்டேன்.
ஏன் நான் கேட்க மாட்டேன் கூடாது.
ஏய் லைவ்ல வரக்கூடாது விஸ்வா, நீ லைவுக்கு அது new year கேக் லைவுக்கு. ஏமி
ஏய் தலைமை.
ஏய் எனக்கும் சேர்த்து மூஞ்சில அடிச்சிட்டடி.
அது நான் அந்த பொண்ணு கண்ணா உனக்கு ரெண்டாவது பர்த்டே.
அது பண்ற வேலை தான்.
ஏய்
நிஷா, தலை அப்படியே மண்ணு மண்ணாக நிஷா, பிசு பிசுன்னு ஆயிடும் அப்படியே.
நான் new year தலை குளிக்கிறேன்.
எங்க வந்துங்கிறப்பா? நான் புடிச்சிக்கணும் வேணாம்.
எங்க ஸ்ப்ரே நீயே குத்துனா தப்பிச்சுட்டு
ஏ குறி, நான் கொண்டா அடிக்கிறேன்.
அப்புறம் நான் முடியல கேக் பூசிடுவேன், ரொம்ப வருத்தப்படுவேன்.
சத்தியமா கொடுக்க மாட்டேன். நீ என்கிட்ட கொடுத்தா நான் மாட்டி கொடுக்க மாட்டேன் நானு.
அவளை போய் நம்பினே, அவளை போய் நம்பின பத்தியா நீ?
ஆமா, என்கிட்ட கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்லிச்சு.
அவளா குத்துந்தா அங்க குத்துந்தா கூட இவ்வளோ அடிச்சிருக்க மாட்டாங்கடி. ரவுண்ட் பண்ணிட்டாடி பின்னாடி. ஏய் ஹாப்பி new year எல்லாருக்கும், ஹாப்பி நியூ இயருங்க.
ஏய் போதும் விடு, தலை பிசு பிசுன்னு ஆயிடும்.
அப்படியே இது நியூட்டில் தானே வரப்போகுது மஞ்சு.
ஏ நிஷா, ஒரு கண்ணு மட்டும் பயங்கரமா இருக்கு. கத்திரி கூட
மஞ்சு மியூட்டில் தானே வரப்போகுது, வாய்ஸ் தான் கொடுக்கணும் யூடியூபுக்கு.
கஸ்தூரி ஒரே கொடு.
இல்ல நான் ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க வெட்டியாச்சு 1000 சப்ஸ்கிரைபர்.
எனக்கு மட்டும் எப்படி சும்மா நின்னுக்கலாம்.
இல்ல நீ தூங்கி எழுந்து வந்து தண்ணி அப்படி இருக்குது.
ஏய் அந்த இது அடிக்கவே இல்லையா அஸ்டிமா? ஐயா ஐயா ஓகே
அது ஏமா அது
ஒண்ணு வேற யாருக்கு வேணும்?
அவனுக்கு கொஞ்சம் வச்சிருந்தேன்.
பீஸ் போட்டு கொடுத்துருவீங்களா? கஸ்தூரி போடு போடு பீஸ் போடு.
உன்னாக்கி.
அதுதான் ஒவ்வொரு வாட்டியும் நானே மாட்டுறேன் இதுல.
ஏய் நீ பின்னாடியே போய் அவ பின்னாடி ஒண்டா பாப்பா இது பண்ணா எந்த எதிரி பின்னாடியே போவ?
அக்கா நம்பி நானும் வச்சு சித்தி.
அக்காவெல்லாம் நம்பாத. ஆமா நம்பாத. இதுக்கு மேல நான் அப்பயே சொன்னேன் போயும் போய் அவ பக்கத்துல நிக்கிறியாடின்னு.
கீர்த்தி நான் தரேன்.
சத்தியெல்லாம் பண்ணாங்க சித்தி, அடிக்க மாட்டேன்.
யார் அவ? சத்தியம்
ஏய் நீ அண்ணன் தர முடியாங்கிறத சொன்ன, நான் அடிக்க மாட்டேன்னு சொல்ல நானு.
சத்தியெல்லாம் சங்கர பொங்கல்.
விஸ்வா.
அவ்வளோதாங்க.